Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி மூன்றாயிரம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று விதமான பணிகளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு பார்த்தோம்னா எந்த ஒரு எக்ஸாமும் எழுத வேண்டாம், எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி மெத்தடு கொடுத்துருக்குறாங்க. எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கொடுத்துருக்குறாங்க. மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கம் கிருஷ்ணகிரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் இயங்கும் போதை மீட்பு மையத்தில் உள்ள கீழ்கண்ட பதவிக்கு வந்து ஒப்பந்த அடிப்படையில் முற்றும் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்து மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம டேரெக்டாகவும் கொண்டு போய் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து போஸ்ட் மூலமாகவும் அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு பதவிக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதவி பார்த்தோம்னா கவுன்சிலர் சைக்காலஜிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா M A or M Sc in psychology or applied psychology or clinical psychology or counselling psychology or five years integrated M Sc programme in clinical psychology from recognised universities அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்துட்டு எழுத, படிக்க, வாசிக்க எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி மூன்றாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பதவி பார்த்தோம்னா சைக்கியாட்ரிக் சோசியல் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா M A social work, master of social work from recognised யூனிவர்சிட்டின்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ability to speak, read and write in Tamil and English கொடுத்துருக்குறாங்க. தமிழ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்துட்டு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், வாசிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா இருபத்தி மூன்றாயிரத்தி எண்ணூறுரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பதவி பார்த்தோம்னா ஸ்டாஃப் நர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வேக்கன்சி வந்து ஒன்று. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா diploma or degree in general nursing or diploma or degree in psychiatric nursing recognised by Nursing Council of India Act nineteen forty seven and registered as such with relevant nursing council in the state அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்குமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்துட்டு நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும், வாசிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நிபந்தனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பதவியானது வந்து முற்றிலும் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து செகண்ட் பார்த்தோம்னா எந்த ஒரு காலத்திலும் பணி வந்து நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா வயதானது வந்துட்டு பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதிற்குட்பட்டவர்களாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இந்த டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த டேட்டு படி அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பதினெட்டு வயது பூர்த்தி செய்தவராகவும் நாற்பது வயதுக்கு மேற்படாதவராகவும் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா பணியில் சேர்வதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் மற்றும் பதினோரு மாதத்திற்கான ஒப்பந்த கடிதம் அப்படிங்கிறது வந்து அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் வந்து நேரிலேயோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நம்ம டேரெக்டாக போய் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்பீடு போஸ்ட்டில் வந்து அனுப்பி வைக்கலாம். அடுத்து வந்து ஒரு மூன்று விதமான பணிகள் பார்த்தோம் இல்லையா? Counsellor and psychologist, psychiatric social worker and staff nurse அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம் இல்லையா? ஆகிய பணியிடங்களுக்கு விண்ணப்பங்களுடன் கீழ்கண்ட அனைத்து சான்றிதழ்களின் நகல்கள் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் கீழ்கண்ட சான்றிதழ்களின் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது எந்தெந்த சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம ஜெராக்ஸ் காப்பி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட ஜாயின் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் அவங்க கேட்டுக்க சா சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம ஜெராக்ஸ் காப்பி வந்து அனுப்பலை அப்படின்னா நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து இதில் ஜாயின் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், அதாவது டென்த்து மார்க் ஷீட்டோட ஜெராக்ஸ் வந்து நம்ம அனுப்பணும். அடுத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் அதோட ஜெராக்ஸ் காப்பி வந்து நம்ம அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா பட்டய படிப்பு, பட்ட பட்டய படிப்புக்கான சான்றிதழ் மற்றும் பதிவு செய்த சான்றிதழுக்கான அந்த காப்பீஸ் வந்து அனுப்பணும். அதே மாதிரி எல்லாத்தையுமே காப்பீஸ் தான் கேட்டிருக்காங்க. எந்த ஒரு இதுலேயுமே வந்து ஒரிஜினல் வந்து கொண்டு வரணும்னு சொல்லலை. நம்ம இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க இல்லையா, அப்போ தான் நம்ம ஒரிஜினல்ஸ் எல்லாமே கொண்டு போகணும். அடுத்து நான்காவது பார்த்தோம்னா சாதி சான்றிதழ் கேட்டிருக்காங்க, அதோட ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா முன்னுரிமை சிறப்பு சான்றிதழ்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ப்ரிஃபரன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் எது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டையுமே இதோட ஜாயின் பண்ணி அனுப்பணும். அதாவது எதுக்கு எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விதவை, ஆதரவற்ற விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர், முன்னாள் இராணுவத்தினர் அப்படிங்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர் மற்றும் அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள இதர முன்னுரிமை இனங்கள் எல்லாத்துக்குமே இதுக்கு வந்து நாங்கள் வந்து முன்னுரிமை அப்படிங்கிறது கொடுக்குறோம். அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துட்டாங்க. விண்ணப்பங்கள் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோம்னா முதல்வர், அரசு மருத்துவக் கல்லூரி, போலுப்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆறு மூன்று ஐந்து ஒன்று ஒன்று ஐந்து அப்படிங்கிற அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அனுப்ப போகிறீங்க அப்படின்னா இந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்பணும். டேரெக்டானாலும் போய் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பீடு போஸ்ட்லேயுமே அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து வந்து மேற்காணும் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் போது கீழ்காணும் ஆவணங்களை தவறாமல் இணைக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா விண்ணப்பம், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இரண்டாவது பார்த்தோம்னா விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டப்பட்டிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி முழுமையான முகவரி மற்றும் அலைபேசி எண் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக குறிக்கப்பட்டிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா முன்னுரிமைக்கான சான்றோட நகல் வந்து வேண்டும். அதே மாதிரி சுய சான்றொப்பமிட்டு இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நான்காவது கல்வி தகுதிக்கான சான்றிதழ்களோட நகல்கள் வேண்டும், அதுவும் சுய சான்றொப்பமிட்டு இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா சாதி சான்றிதழோட நகல் வேணும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, அதுவும் சுய சான்றொப்பமிட்டு இருக்க வேண்டும். அடுத்து ஆறாவது இருப்பிட சான்றிதழ் நகல் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப அட்டை, ஆதார் அட்டை இதுவுமே ஜெராக்ஸ் காப்பி அனுப்பணும், அதுவும் சுய சான்றொப்பமிட்டு இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் குறிப்பிடப்பட்டுள்ள தேதிக்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் மற்றும் முழுமையை பெறாத விண்ணப்பங்கள் மற்றும் சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்குள்ளே வந்து அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி அனுப்பணும், அப்படி இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தோம்னா விண்ணப்ப படிவம், பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, கிருஷ்ணகிரி மாவட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடு கார்னர் வந்து புகைப்படம் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் இதில் வந்து பேஸ்ட் பண்ணணும். பழைய ஃபோட்டோ எதுவும் ஒட்டிடாதீங்க, அப்படியே நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் ரீசெண்ட் டைமில் உள்ள புகைப்படம் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடும்போது ஃபோட்டோ வேறு மாதிரி, நம்ம நேரில் பார்க்கும்போது வேறு மாதிரியும் பழைய ஃபோட்டோவில் வந்து வேறு மாதிரி இருப்போம். அப்போ வந்து அந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகுது அப்படின்னா நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்து வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் கேட்டிருக்காங்க. ஒரு மூன்று விதமான பதவிகள் வந்து பார்த்தோம் இல்லையா? நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேரை வந்து இதில் எழுதிருங்க. அடுத்து ஃபஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரரோட பெயர் கேட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்துட்டு உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க. உங்களோட சர்டிஃபிகேட்லலாம் உங்களோட நேம் எப்படி இருக்குமோ அதை அப்படியே மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா தகப்பனார் பெயர், கணவர் பெயர் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தரோட பெயரை வந்து நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். அடுத்து மூன்றாவது வந்து பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்களோட வயது என்ன அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. அதையுமே இதில் கரெக்டாக பிறந்த தேதி மற்றும் வயதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து நான்காவது வந்து வகுப்பு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கம்யூனிட்டியோட பேர் எழுதிருங்க. அடுத்து ஐந்தாவது வந்து கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. சான்றிதழ் நம்ம வந்து அனுப்ப வேண்டிய சர்டிஃபிகேட் எல்லாம் பார்த்துட்டோம் இல்லையா, அதற்கான சர்டிஃபிகேட் எல்லாம் பார்த்துட்டோம். அது மாதிரி இதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து ஆறாவது வந்து கைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. அது வந்து உங்களோட மொபைல் நம்பர் மற்றும் மின்னஞ்சல் ஐடி வந்து கொடுத்துருங்க.
அடுத்து ஏழாவது வந்து முன் அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ஜெராக்ஸ் காப்பியுமே அட்டாச் பண்ணி அனுப்பணும். அது மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அந்த எந்த ஜாப்பில் இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து வந்துட்டு எட்டாவது தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி, உங்களோட அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இதில் கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னா முன்னுரிமை ஏதேனும் இருப்பின் அதற்கான சான்றிதழோட நகல்களுமே இணைக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. முன்னுரிமை இருக்குது அப்படின்னா அது எதற்கான முன்னுரிமை இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு ஹைஃபன் போட்டு விட்டுருங்க. அடுத்து இடம், தேதி கேட்டிருக்காங்க, அதையுமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து விண்ணப்பதாரரோட கையொப்பம் கேட்டிருக்காங்க, உங்களோட சிக்னேச்சருமே இதில் போட்டுருங்க. அடுத்து வந்து சில குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பதாரர் சமீபத்திய, அதாவது அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஒட்ட சொன்னாங்க இல்லையா, அது வந்து ரீசெண்ட் டைமில் உள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மேற்கணும் அந்த விண்ணப்ப படிவத்தில் வந்து பூர்த்தி செய்து அத்துடன் சுய சான்றப்பட்ட சான்றுகள் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து இணைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நேர்காணலும் போது, அதாவது நம்மளை இன்டர்வியூக்கு கூப்பிடும்போது எல்லாத்துக்கான, அதாவது எல்லா சர்டிஃபிகேட்டுக்கான ஒரிஜினல்ஸ் வந்து நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி முன் அனுபவ சான்றும் வந்து ஒரிஜினல் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம், அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.